வெற்றிவேல் முருகா, நடக்க போற பரீட்சையில நம்ம பசங்க எல்லாரும் பாஸ் ஆயிரணும். நீ பாஸ் பண்ண வச்சிருவ, எனக்கு நம்பிக்கை இருக்கு.
சார், New admission sir.
யார்? New அட்மிஷனா? Fees எல்லாம் கட்டியாச்சா?
கட்டியாச்சு சார்.
இங்க வா. இந்த இன்ஸ்டிடியூட்ல சேர்றதுக்கு சில கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமான கண்டிஷன் இது, உறுதிமொழி. இங்க என்ன வேடிக்கை? டைப்படை. இந்த வெற்றிவேல் தட்டெழுத்து பயிற்சி நிலையத்திலே இன்று முதல் தட்டெழுத்து பயில்வதற்காக சேர்கிறேன். தட்டெழுத்து பயில்வதற்காக மட்டுமே சேர்கிறேன் என்பதை நான் நன்றாகவே உணர்ந்திருக்கிறேன்.
இந்த வெற்றிவேல் தட்டெழுத்து பயிற்சி நிலையத்தில் இன்று முதல் தட்டெழுத்து பயில்வதற்காக சேர்கிறேன். தட்டெழுத்து பயில்வதற்காக மட்டுமே சேர்கிறேன் என்பதை நான் நன்றாக உணர்ந்திருக்கிறேன்.
இது ரொம்ப முக்கியமான இடம், கவனிக்க வேண்டிய இடம். இங்கு பயிற்சி பெற வரும் இளம் பெண்களை என் உடன் பிறந்த சகோதரிகளாக நினைப்பேன்.
சார், என்ன சார் இது அநியாயமா இருக்கு? அது மட்டும் நல்லா இருக்காது சார்.
படியா?
நினைப்பேன்.
இந்த கல்வி நிறுவனத்திற்கும் அதை சார்ந்தோருக்கும் நல்ல பெயர் உருவாக்குவேன் என்று என்னுடைய சுயநினைவோடு யாருடைய நிர்பந்தமும் இல்லாமல் உறுதி கூறுகிறேன்.
உறுதி கூறுகிறேன்.
உறுதி மொழி எடுத்தாச்சு. இப்ப விஷயத்துக்கு வருவோம். இந்த இன்ஸ்டிடியூட்ல 7ல இருந்து 8, 8ல இருந்து 9, 9ல இருந்து 10, 10ல இருந்து 11 பல டைமிங்ஸ் இருக்கு. இதுல உனக்கு எந்த டைமிங் ஒத்து வரும்?
இந்த கோகிலா எந்த டைம் வருதோ அந்த டைம் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் வசதியா இருக்கும் சார்.
இழுத்து மூடிட்டு போயிருவேன் இந்த இன்ஸ்டிடியூட்ட. முருகா, என் பொண்டாட்டி பிள்ளைகள்லாம் தவிச்சிருமேன்னு யோசிக்கிறேன்.
சட்ட காலேஜுக்கு எவ்வளவு கேப்ப?
5 ரூபா.
எங்க ஊர்ல 5 கல்லுக்கே கட்ட வேண்டிய 4 நாள் தான். நீ போ, நான் நடந்தே பார்த்துடுவேன். பட்டணத்துல எவ்வளோ பார்க்க வேண்டி இருக்குது. என்ன இந்த அடி அடிக்கிறானுங்க?
11, 12, 13, 14.
என்ன அது அநியாயமாகுது? ஒரு அப்பாவே போட்டு அடிக்கிறான், ஏன் எதுக்குன்னு கேட்காம எல்லாம் வேடிக்கை பார்த்து நிக்கிறீங்களா?
யோ, எங்களுக்கு பொழுது போகலையா? ஏன் இவ்வளவு தூரம் பேசுறிய? நீ ஏன் போய் கேளாங்க.
கேப்பையா கிராமத்துக்காரன் கேப்பையா? இந்தா நிறுத்து நிறுத்துமா. யோ, உனக்கு ஈவிரக்கமே கிடையாதா? பாவ அப்பாவி, இப்படி போட்டு அடிக்கிறிய.
யோ, இத்தனை அடி அடிச்சன இவன் ஏன் எதுக்குன்னு கேட்டானா?
அதானே, ஏன்பா இப்படி அடிக்கிறானே, ஏன் எதுக்கு நீ கேட்க கூடாது? அட, அந்த ஆளு 10 அடி அடிச்சா கூட ஒரு அடி அடிக்க உனக்கு கையில.
ஏன் எதுக்குன்னு கேட்க எனக்கு தெரியாது. நான் என்ன ஊமையா? வந்தமா வேடிக்கை பார்த்தமா பேசாம ஊரை பார்த்து போனமான்னு போகாம வந்துட்டாங்க. இவ்வளவு பேர் சுத்தி நிக்கிறாங்களே, யாராவது ஒரு வார்த்தை கேட்டாங்களா? போய்யா அண்ணே, நீங்க அடிக்கண்ணே, உங்களுக்கு உரிமை இருக்குண்ணே.
இதா பண்ணமா.
Hi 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 hi. அம்மா அப்பா, என்னப்பா நான் சொன்ன ரூட்ல போய்கிட்டு இருக்கீங்களா?
ஆ, போயிட்டு இருக்கேன்பா.
என்ன ஜாயிண்ட் தலையில கழிஞ்சு கிடக்குது?
லேட்டஸ்ட் ஃபேஷன் பா.
என்ன கண்ணெல்லாம் வீங்கி கிடக்கு?
அது ஒண்ணுமில்ல, அன்பு தொல்ல. ஒருத்தன் பாக்கி ரொம்ப நாளா இருந்தது, கொடுத்தா வாங்கிட்டு வந்தேன்.
என்ன மச்சி, நானே ட்ரை பண்ண கிடைக்காதுன்னு சொல்லி ஒரு பொண்ணு செலக்ட் பண்ணி தரேன்னு சொன்னியே, என்னாச்சு?
லவ் பண்றதுக்கு தானே?
ஆ,
ஆ, செலக்ட் பண்ணியாச்சு.
எங்க?
அந்த பாரு பஸ் ஸ்டாண்ட்ல முதல்ல வெள்ளத்தாவணி போட்டுக்கிட்டு கையில டிஃபன் பாக்ஸோட சமந்தா பாக்ஸ் மாதிரி ஒண்ணு நிக்குது பாரு.
சூப்பர்.
அதை விட்டு அது ஜேம்ஸ் ஆளு. அதுக்கு பின்னாடி கண்ணாடி போட்டுக்கிட்டு என்ன மாதிரியே சூப்பரா ஒண்ணு நிக்குது பாரு.
பரவாயில்ல பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறமா.
அதையும் விட்டுரு.
அதையும் விட்டா வேற என்னமா இருக்குதாங்க?
யோ அவசரப்படாதயா. கொடியில கொடி மாதிரி ஒண்ணு இருக்குது பார். அது எப்படி?
கொடியா அது கொடை கம்பிமா.
கொடக்கம்பியா? அது கொடக்கம்பியா? யோ அதுக்காக 4 பேர் வெயிட்டிங்கயா. ஏதோ வாட்ச் கொடுத்தியா உனக்கு கொடுக்கலான்னு பார்த்தேன். இந்த வச்சுக்கோ வச்சுக்கோ.
பரவாயில்ல வச்சுக்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
ஆ, எங்க போற?
பார்த்தா அந்த பொண்ணு லவ் பண்ண போறமா.
முதல்ல உட்காரு. 1 2 3 5 கூல் ட்ரிங்க்ஸ் கொடுங்க. எல்லாருக்கும் கோல்டு ஃபிளேக் கொடுத்துருங்க. ஓகே தயாளா, நீ அதுக்கு பே பண்ணிடு.
சரிம்மா.
என்ன பண்ணுது அந்த பொண்ணு? என்ன A for Anu, B for Banu, C for Chitra, D for Dhanalakshmi, L for Loganayaki தானே?
ஆமா.
லோகநாயகி என்ன பண்ணுது அந்த பொண்ணு? காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு பல்லு விளக்காம 11 பிடிச்சு நேரா மண்ணடிக்கு போய் அவங்க பெரியப்பா பார்த்துட்டு அங்க பல்லு விளக்கி டிஃபன் சாப்பிட்டுட்டு நேரா தண்டையார்பட்டிக்கு போகுது. பஸ் ஸ்டாப் கிட்ட தான் வீடு. நீ அங்கதான் போய் நிக்கிற. பின்னாடியே போ. இப்படியே ஒரு 7 நாள் அது பின்னாடியே போ. எதை பத்தியும் கவலைப்படாத. அந்த பொண்ணுக்கே என்னடா இது, இவன் நம்ம பின்னாடி நாயா பேயா அலைறானேன்னு ஆழமா மனசுல பதியும். 8வது நாள் காலையில 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு கபாலீஸ்வர் கோயில் குளத்துல குளிச்சுட்டு 6 மணிக்கெல்லாம் தண்டையார்பேட்டை பஸ் ஸ்டாப் கிட்ட போய் நிக்கிற.
ஜாயிண்ட் கேக்குறது ரொம்ப நல்லா தான் இருக்கு. ஆனா இந்த ஒரு வாரம் முயற்சியில எவனாவது பார்த்து அடிச்சு பின்னிட்டானா?
இதெல்லாம் சகஜம்மா. காதலுக்காக நீ ஒரு கூட்டத்தையே அடிச்சினா அது வீரத்துல லவ். ஆனா காதலுக்காக நீ ஒரு கூட்டத்துக்கிட்டே அடி வாங்கினா அது சிம்பத்தி லவ். நம்ம குரூப்புக்கு சிம்பத்தி லவ் தாண்டா லாயக்கு.
மனசுல நல்லா பயஞ்சு போயிடுச்சு மச்சி. ஆனா இதையும் மீறி ஏதாவது நடந்துட்டா?
<laughs> சில்லற வாங்கல. அப்படி மட்டும் நான் சொன்னது ஒர்க் அவுட் ஆகல, என்ன நீ நடு ரோட்ல இழுத்து வச்சு அடிடா. உனக்கு அதுக்கு உரிமை இருக்குதோ?
அவன் தான்டா.
ஐயோ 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 ஐயோ, ரெண்டாம் நம்பர் மிஷின் போச்சே. ஐயோ, எல்லாம் உங்களை வந்த வேணாண்டி. போங்கடி, போய் Type அடிங்க.
சரவண போட்டு அடிக்கிறாங்க, இன்சூரன்ஸ் சரவண போட்டு அடிக்கிறாங்க.
எந்த சரவணன்டா?
கோகிலா மேட்டர்ல நம்ம சம்பத்து இன்ஸ்டிடியூட் சேர்த்து விட்டானே அந்த சரவணடா.
மச்சான் நம்ம பையன்.
வாடா, ரெண்டு நாள் பாத்துருவோம்.
Hello, good morning. எப்ப எந்திரிச்சனா? தூங்கினா தானே எந்திரிக்கிறதுக்கு. ராத்திரி அந்த இன்டர்னல் ஆடிட் ஃபைல் பார்த்துட்டு இருந்தேன் அப்படியே. என்னது, ராமன் கம்பெனி விலைக்கு வருதா? வளைச்சு போடுங்கய்யா. எவ்வளவு செலவானாலும் சரி, அந்த கம்பெனி நம்ம வாங்கணும். ஏன்னா அந்த ஏரியால நம்மளுக்கு ஒரு கம்பெனி வேணும்.
யார் ஏரியாடா அது? பண்றா
GK நகர்.
சொல்லு.
GK.
சரியா பண்றா.
இது முனிசிபல் ரூல்ஸ மீறி நீங்க எழுதி வச்சிருக்கிறது.
முனிசிபல் ரூல்ஸ் வேற, எங்க ரூல்ஸ் வேற. அவன் ஏரியா பேரை மட்டும் தான் எழுதி வச்சிருக்கான். நான் யார் ஏரியான்றதை எழுதி வச்சிருக்கேன். எங்களை மீறி உங்களால எதுவுமே செய்ய முடியாது.
முடியாதா? எந்த காரியத்தையும் முடியாதுன்னு சொல்லாதீங்க குமார்.
Okay sir.
என்ன பொறுத்த மட்டும் எல்லா காரியம் முடியும், முடிக்கணும். ஆமா உன் உயரத்தை கொஞ்சம் குறையா.
சார், காஃபி. முடியல சார்.
முடியும். இந்த முடியாது, தெரியாது, கிடையாது, வராது, இதெல்லாம் என் அகராதியில கிடையாது.
ஏன்னா எத்தனை முறை சொல்லியிருக்கேன், இந்த போர்டை தாண்டி வரக்கூடாது, எங்க ஏரியா பொண்ணை சைட் அடிக்கக்கூடாது, லவ் பண்ணக்கூடாது சொல்லியிருக்கா இல்லையா? ஏன்னா உங்க ஏரியால பொண்ணுங்களே இல்லையா? அங்க உருளு பொருள் என்னமோ பண்றா. ஏன்டா ஏன் உயிர் எடுக்கிறீங்க?
இதெல்லாம் அராஜகம்.
அராஜகம் இல்லாமா, இதான் என் ராஜாங்கம். இங்க நான் வச்சுதான்டா சட்டம்.
அப்படி ஒரு சட்டமே கிடையாதுயா. நம்ம எந்த காரணத்துக்கும் கீழே இறங்க வேண்டிய அவசியமே இல்ல குமார். டெண்டர் எவ்வளவு போகுதுன்னு பாருங்க, அதுக்கு மேல கோட் பண்ணுங்க. That's all.
சரிங்க சார்.
ஏன் இன்னும் மாட்டல? பிசினஸ்னா போட்டி இருக்கதான் செய்யும்.
என் கூட போட்டி போடாதீங்களா, போட்டி எடுத்துருவேன், சமாளிக்க முடியாது. மறுபடியும் உங்க ஏரியா பையன் எங்க ஏரியா பொண்ணு பின்னால சுத்துறத பார்த்தேன்னு வச்சுக்க, பேட்டா தொலைச்சிடுவேன். போடா தள்ளுடா.
அப்புறம் அப்பா அமெரிக்கா போகணும்னாரு, அதுக்கு பிளேன் டிக்கெட் ஏற்பாடு பண்ணுங்க.
பண்ணிடுறேன் சார்.
அந்த டெல்லி பார்ட்டிக்கு 10 லட்சம் ரூபாய் டிடி அனுப்பிச்சீங்களா?
அனுப்பிச்சேன் சார்.
என்னையா எதுக்கியா?
தகராறு விஷயமா தான்.
என்னையா கலாட்டா?
ஒண்ணு இல்ல சார், நம்ம சரவணனை லட்சுமிபதி போட்டு அடிச்சிட்டான்.
லட்சுமதி ஆயிடுச்சா?
முந்தா நாளே லட்சுமிபதி சரவணன் அடிச்சிட்டான்ல.
சரவணன் ஆயிடுச்சா?
போன மாசம் சரவணன் லட்சுமிபதி போட்டு அடிச்சிட்டானே.
யோ, என்ன தகராறு சொல்லி தொலையா.
அது வந்து சார், நம்ம கோகிலா விஷயம்.
ஓ, இது ஏரியா தகராறா? அப்ப ரத்னம் வந்திருப்பாரு.
அவருதான முன்னாடி அடிச்சதே.
ஏயா இத முன்னாலே சொல்லி வைக்க மாட்டீங்க?
எனக்கு இப்பதான் சார் தெரியும்.
ஏரியா வண்டியில.
சரிங்க sir.
Good morning.
Good morning sir. Good morning sir.
Hello, button your shirt.
Good morning sir. Sir, அவர் வந்திருக்கார் சார்.
இவர் ஏன் இங்க வந்தாரு?
வா பிரதர். சாரி, உன் சீட்ல நான் உட்காந்துட்டேன்ல. உன் இடத்த பிடிக்கணுங்கிறது என் ஆசை இல்ல, என் இடத்துக்கு நீ வந்துடக்கூடாது, அதான்.
என்னண்ணா இதெல்லாம்?
ஆமா, ஏதோ கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு மிஸ்டர் கிருஷ்ணசுவாமி, உங்க அப்பா.
நம்ம அப்பா.
ஏ, எப்ப என் லைஃப கெடுத்தாரோ அன்னைக்கே அவர் என் அப்பா இல்லைன்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஏன்னா உங்க லைஃப் இப்படி ஆனதுக்கு அப்பாவா பொறுப்பு?
நானாடா கேட்டேன் இப்படி ஒரு பொண்டாட்டிய? என்ன டைவர்ஸ் பண்ணிட்டு அவ பாட்டுக்கு அவ வீட்டுல போய் உட்காந்துருக்கா. நான் தெரு தெருவா அலைஞ்சிட்டு இருக்கேன். ஒழுங்கா ஒரு பொண்ணை லவ் பண்ண, அவளையே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன். நோ நோ, பெரியவங்களா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சா தாண்டா உன் லைஃப்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்னாரு. கல்யாணம் ஆன ரெண்டா நாளே பிச்சுக்கிட்டு போயிட்டான். என்னடா அண்டர்ஸ்டாண்டிங் வாழுது? பார், என் லைஃப கெடுத்துட்டு இப்ப அவர் உன் லைஃப கெடுக்கிறதுக்கு வந்திருக்காரு. உஷாராயிரு. அவர் சொல்ற பொண்ணெல்லாம் பாக்காதடா. நீ ஏன் ஒரு பொண்ணை லவ் பண்ண? இல்ல அவளையாவது இழுத்துட்டு ஓடுறா, நான் ஆசீர்வாதம் பண்றேன்.
ஆனா எனக்கு நிறைய வேலை இருக்கு, இதெல்லாம் நம்ம வீட்டுல பேசிப்போமே.
பிரதர் பிரதர், நானும் உன்னை காட்டுல ரொம்ப சின்சியரா இதே சீட்ல உட்காந்து ஒர்க் பண்ண வந்தேன். இப்ப எப்படி இருக்கேன் பாத்தியா? எல்லாம் அண்டர்ஸ்டாண்டிங், அண்டர்ஸ்டாண்டிங் தான் காரணம். நீ அவரை நம்புன உனக்கும் இதே நிலைமை தான். வரட்டுமா பிரதர்? கிருஷ்ணசுவாமி வந்தாருன்னா உங்க அப்பா அண்ணா வந்துட்டு போனாருன்னு சொல்லு. பாய். ஹலோ கிருஷ்ணசுவாமி சார், வாங்க. சௌக்கியமா இருக்கீங்களா? ஏன்னா நீங்களாவது சௌக்கியமா இருங்க. என்னதான் ஒரு வழி பண்ணிட்டீங்க, உள்ள ஒருத்தனை ஒரு வழி பண்ணலான்னு பாக்குறீங்க. தம்பி உஷாராயிடுறான்னு சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன்.
ஏய் முரளி, என்ன பேசுறதா இருந்தாலும் வீட்டுல வந்து பேசுற.
இனிமே அந்த வீட்டு பக்கம் நான் வரவே மாட்டேன். அவனாவது நல்லா இருக்கட்டும், அவனை விட்டுருங்க. அவனுக்கும் அண்டர்ஸ்டாண்டிங்ல கல்யாணம் பண்ணி வச்சு அவன் லைஃபையும் என் லைஃப் மாதிரி கெடுத்துறாதீங்க. கிருஷ்ணசுவாமி சாயந்தரம் எங்க காஸ்மோபாலிட்டன் கிளப் தானே, அங்க மீட் பண்றேன். ஐயோ, காருக்கும் தண்ணி ஊத்தணையா.
டேய் அரவிந்த், நான் என்னடா தப்பு பண்ணேன்? போற வர்ற இடத்துல எல்லாம் என்ன கேவலப்படுத்துறான்டா. இவன் லைஃப் நல்லா இருக்கணும்னு தானே இந்த காதல் கத்திரிக்காய் எல்லாம் வானான்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டேட்டஸ்ல நல்ல பொண்ணா பார்த்து நானே கல்யாணம் பண்ணி வச்சேன். வாஸ்தவம் தான். வந்தவ சரியில்லைன்னா நான் என்னடா பண்ண முடியும்?
டேய், நீயே சொல்லு, இவன் தானே அனுசரிச்சு போகணும். அதை விட்டுட்டு பொண்டாட்டி போனதுல இருந்து புலம்பிக்கிட்டு திரியறான்டா. நான் எங்க போனாலும் சரி அங்க வந்து என்ன அவமானப்படுத்துறான். என்னால தாங்கவே முடியல. ஏண்டா இவன் மேரிட் லைஃப் ஃபெயிலூர்னா நான் உனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணக்கூடாதா? இந்த பார், இப்ப உன் கல்யாண விஷயமா நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். அதை இங்க பேச வேண்டாம், வீட்டுல போய் பேசிக்கலாம்.